என் பேர் லக்ஷ்மி. நான் வேலூர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து எனக்கு கொஞ்சம் வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது. நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு வீட்டில் ப்ராப்ளமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவள் சொன்னா, நீயும் போய் பாபாவை போய் பாரு, பார்த்தீன்னா உனக்கும் ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னான். அதனால சரி நானும் தேடி வந்திருக்கேன்.
அங்கு கண்ட காட்சி எங்களை ஆச்சரியத்திற்குள் உண்டாக்கியது. உதாரணமாக அங்கு நிறைய போட்டோக்கள் வசியத்திற்காகவும் தொழில் பிரச்சனைக்காகவும் pilli suniyam போன்ற பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் மாந்திரீக குறைகளுக்காகவும் இங்கு வந்து இருப்பதை எங்களால் உணர முடிந்தது.
என் பேர் அமானுல்லா கான். நான் கோயம்பேடு பக்கத்துலேருந்து வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே வந்து 3 வாட்டி இங்கே கழிப்பு எடுத்தாங்க, நல்லபடியாக ஆயிடுச்சு. இப்போ நான் என்னுடைய ஒய்ஃப், ஹஸ்பண்ட், என்னுடைய பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கிறேன்.
வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை ஊதுபத்தியை கொடுத்துட்டு என் முன்னாடி வந்து உக்காந்துடுறாரு. அவர் உடனே எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஆரம்பிப்பார். நான் உடனே எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு அது பிடிக்காது, எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி பேரை மட்டும் சொல்லுங்கள், அவங்களுடைய மொத்த டீட்டெயிலை நான் சொல்லுவேன். இது எனக்கு எப்படி தெரிய வருதுங்கிறது மட்டும் அது ரகசியமானது.
ohyesbakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தில் ஆச்சரியப்படும் விஷயங்கள் நடப்பது இயல்புதான். அந்த வகையில் சென்னை தாம்பரத்தை அடுத்து உள்ள மறைமலை நகரிலிருந்து சிறிது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடம்பூர் தர்கா பற்றியும் அங்கு நடக்கும் அதிசயங்கள் பற்றியும் மேலும் அந்த தர்காவிற்கு பக்தர்கள் கூடுவதற்கான காரணங்கள் பற்றியும் நாம் இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம்.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணப்ப இதை பத்தின நிறைய தகவல்கள் மக்கள் கேட்டுட்டே இருந்தாங்க. அதனாலதான் இந்த இடத்துக்கு திரும்பி வந்து இங்க என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாங்க உள்ள சென்ற போது எங்களை அந்த கொடிமரம் வரவேற்றது. இந்த கொடிமரத்தில் நிறைய அதிசயங்கள் நடக்கிறது. மேலும் இங்கு நிறைய அதிசயம் நிறைந்த பொருட்கள் இந்த கொடிமரத்திற்கு பக்கத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொடிமரத்தில் சிறிய முதல் பெரிய அளவில் நிறைய விளக்குகள் இருந்தது. இந்த விளக்குகள் அனைத்தும் இங்கு வந்து குழந்தை இல்லாதவர்கள் மற்றும் பெரிய பிரச்சனை நீங்கி செல்பவர்கள் இந்த விளக்குகளை வாங்கி வைத்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த கொடிமரத்தை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நான் இந்த கொடிமரத்தை சுற்றி ஒரு வலம் வந்தேன். உண்மையில் எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த கொடிமரத்தை சுற்றி நிறைய பூக்கள், அதிசய பொருட்கள் இருந்தன.
நான் இதை பார்த்து கொண்டு இருக்கும்போது பலதரப்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் இந்த தர்காவிற்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது நாங்கள் யாருக்காக காத்து கொண்டிருந்தோமோ அந்த பாபா அவர்கள் வெள்ளை நிற உடையில் வந்தார்கள். அவர் வந்தவுடன் யாரிடமும் பேசாமல் வழக்கம் போல அந்த கொடிமரத்தில் முன்னாடி நின்று பூஜைகள் செய்து சில பொருட்களை அடுக்கி வைத்து மலர் அலங்காரம் செய்து பூஜை செய்ய தொடங்கினார். அதன் பின்னர் நடந்த ஆச்சரியம் என்னவென்றால், அவருக்காக காத்திருந்தது போல பலதரப்பட்ட மக்கள் ஜாதி மதம் பார்க்காமல் நிறைய பக்தர்கள் அந்த கொடிமரத்தின் அருகில் சரியாக மதியம் 12 மணி அளவில் அந்த கொடிமரத்தில் ஒன்று கூடினார்கள். இங்கு வரும் அனைத்து பக்தர்களும் ஒவ்வொருவரும் வெவ்வேறு குறைகளோடு வந்திருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். குறிப்பாக pilli, suniyam, eval மற்றும் vasiyam, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை போன்ற அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இங்கு முழுமையான தீர்வு கொடுப்பதால் இங்கு அனைத்து பக்தர்களை நாம் காண முடிந்தது. அதுவும் இங்கு சிறிய தொகையை மட்டுமே பெற்றுக்கொண்டு தீர்வு அளிப்பதால் அனைத்து தரப்பட்ட மக்களும் இங்கு கூடினார்கள். இங்கு திருமணம் ஆகாத பெண்கள், கணவன் மனைவி பிரச்சனைக்கு குறிப்பாக நிறைய பெண்கள் வந்திருப்பதை நம்மால் காண முடிந்தது. அந்த பாபா அவர் அந்த கொடிமரத்தின் நிழலில் பௌர்ணமி அன்று இவ்வாறு பூஜை செய்வதால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்குவதாக ஐதீகமாம். இதற்காக மதியம் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் அனைவரும் அந்த பாபா பின்னாடி நின்று தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக இறைவனை வேண்டினார்கள். அதன் பின்பு நடந்த செயல்தான் எங்களை ஆச்சரியத்திற்கு உண்டாக்கியது. அதாவது அங்கு வரும் பக்தர்கள் ஒரு தேங்காய், எலுமிச்சம்பழம், ஊதுபத்தி இவை மூன்றும் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருப்பார். அதற்காக அனைத்து பக்தர்களும் இவை அனைத்தையும் கொண்டு வருகிறார்கள். தேங்காய், ஊதுபத்தி, எலுமிச்சை பழம் கொண்டு வந்த பக்தர்கள் அந்த பாபாவிடம் தேங்காவை கொடுக்கிறார்கள். அவர் அந்த தேங்காவை வைத்து திருஷ்டி கழித்துக் கொண்டிருந்தார் அந்த பாபா. இவ்வாறு அந்த பாபா கையினால் திருஷ்டி கழிக்கும் போது அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் 11 நாட்களில் தீர்ந்து விடுவதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த தேங்காய் திருஷ்டி கழித்த பின்னர் தாங்கள் கொண்டு வந்த ஊதுபத்தியை அந்த கொடிமரத்தின் அருகில் உள்ள ஒரு தொட்டியில் குத்தி வைக்கிறார்கள்.
ஒரு சிலர் அந்த கொடிமரத்திற்கு அருகில் உள்ள அறைக்கு சென்று அந்த பெரிய பாத்திரத்தில் குத்தி வைக்கிறார்கள். இந்த பெரிய பாத்திரத்தில் அதிக அளவு ஊதுபத்தி குத்தி இருந்தது. இதற்கான காரணத்தை நாங்கள் கேட்கும் போது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாகவே இருந்தது. ஆம், இங்கு வந்து குணமடைந்தவர்கள், பிரச்சனை தீர்ந்தவர்கள் உள்ளே வந்து பத்தியை எடுத்து அடுக்குவார்களாம். இதன் மூலம் அவர்களுக்கு பிரச்சனை தீர்ந்துவிட்டது என்பது ஐதீகமாம். ஆண்கள், பெண்கள் என பலதரப்பட்ட நபர்கள் இந்த பாபாவிடம் தேங்காவை சுத்தி வந்து அங்கு உள்ள கொடிமரத்தில் ஊதுபத்தியை கொளுத்தினார்கள். இங்கு வரும் பக்தர்கள் பாபா அவர்களால் திருஷ்டி கழித்த தேங்காயை அங்கு உள்ள கல்லில் உடைக்கிறார்கள். உடைக்கும் போது அந்த உடைந்த பாகத்தை வைத்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை தெளிவாக கூறிவிடுவாராம் நம்மளுடைய பாபா அவர்கள்.
வணக்கம், என் பேர் லக்ஷ்மி. நான் வேலூர்லேருந்து வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள், ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பாபாவை தேடி வந்து இப்போ அவங்க குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு குழந்தை பிறந்து இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. நான் வந்து எனக்கு கொஞ்சம் வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது. நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு வீட்டில் ப்ராப்ளமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவ சொன்னா, நீயும் போய் பாபாவை போய் பாரு, பார்த்தீன்னா உனக்கும் ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னான். அதனால சரி நானும் தேடி வந்திருக்கேன், நல்லது நடக்கும்னு நம்பி வந்திருக்கேன்.
ஒரு சில பக்தர்கள் தேங்காய்கள் தாறுமாறாக உடைந்தவர்களை தனியாக கூப்பிட்டு சென்று இந்த பிரச்சனை உங்களுக்கு உள்ளது என்று சரியாக சொல்லிவிடுவாராம் இந்த பாபா. அங்குள்ள பக்தர்கள் அனைவரும் வியந்து போய்விடுவார்களாம். மேலும் இங்கு ரகசியமாக நிறைய பக்தர்கள் அந்த பாபாவை அந்த கொடிமரத்து அருகில் உள்ள அறையில் சந்திப்பதை நாங்கள் கேள்விப்பட்டு அங்கு சென்றோம். அங்கு கண்ட காட்சி எங்களை ஆச்சரியத்திற்குள் உண்டாக்கியது. உதாரணமாக அங்கு நிறைய போட்டோக்கள் வசியத்திற்காகவும் தொழில் பிரச்சனைக்காகவும் pilli suniyam போன்ற பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் மாந்திரீக குறைகளுக்காகவும் இங்கு வந்து இருப்பதை எங்களால் உணர முடிந்தது.
அந்த போட்டோ அனைத்தும் இங்கு வந்து இங்கு பிரச்சனைகள் தீர்ந்தவர்கள் போட்டோ என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். மேலும் பாபா அவர்கள் கூறியது எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அங்கு உள்ள பக்தர்களிடம் நாங்கள் விசாரித்த போது, நீங்கள் எவ்வளவு நாள் வந்திருக்கிறீர்கள், எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டோம். ஒரு சிலர் எங்களிடம் வெளிப்படையாக சொன்னார்கள். ஒரு சில பேர் எங்களிடமிருந்து எதுவுமே சொல்லவில்லை. பொதுவாக அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் வருவதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். பின்னர் அந்த பாபா அவர்கள் ஒரு சிலரை ரகசியமாக சந்தித்து தங்களுடைய குறைகளை தீர்ப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டு நாங்கள் உள்ளே சென்றோம். அவர் எங்களை, இது தனிப்பட்ட விஷயம், இதை நீங்கள் படம் பிடிக்க கூடாது என்று கூறிவிட்டார். அதன் பின்னர் அங்கு ஒரு பெண் வந்திருந்தார். அந்த பெண் அழுவதை பார்த்து எங்களுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. அந்த பெண்ணிடம் பாபா அவர்கள் ஏதோ கூறி அந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறி ஏதோ பிரச்சனை இருப்பதாகவும் அதை எளிதாக தீர்த்து விடலாம் என்று இந்த பாபா கூறியதை பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. மேலும் இங்கு வந்து ஒரு சில பக்தர்களிடம் நாங்கள் சில கேள்விகளை கேட்டோம். அதற்கு அவர்கள் கூறிய பதில் எங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
என் பேர் அமானுல்லா கான். நான் கோயம்பேடு பக்கத்துலேருந்து வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே வந்து 3 வாட்டி இங்கே கழிப்பு எடுத்தாங்க, நல்லபடியாக ஆயிடுச்சு. இப்போ நான் என்னுடைய ஒய்ஃப், ஹஸ்பண்ட், என்னுடைய பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ தொழிலும் செய்கிறேன். பிரியாணி ஆர்டர் வருது, அதுவும் நல்லபடியாக செஞ்சேன். இங்கே இன்னைக்கு கூட இங்கே கூட நான் தான் சமைச்சேன். எல்லாம் சாப்பிட்டு எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்ஷால்லா எல்லாருடைய வாழ்க்கை பாபா வந்து பாருங்கள்.
பாபா அவர்கள் தங்களுடைய முகத்தை காட்ட வேண்டாம் என்று எங்களிடம் கூறிவிட்டார். ஆனால் நாங்கள் அவருடைய முகத்தில் ஒரு பிரகாசமான ஒளி அவருக்குள் இருப்பதை நாங்கள் கண்டுபிடித்தோம். மேலும் பாபா கூறியது எங்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
ஒருத்தர் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை ஊதுபத்தியை கொடுத்துட்டு என் முன்னாடி வந்து உக்காந்துடுறாரு. அவர் உடனே எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஆரம்பிப்பார். நான் உடனே எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு அது பிடிக்காது, எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி பேரை மட்டும் சொல்லுங்கள், அவங்களுடைய மொத்த டீட்டெயிலை நான் சொல்லுவேன். இது எனக்கு எப்படி தெரிய வருதுங்கிறது மட்டும் அது ரகசியமானது. அது வந்து எனக்கு வந்து இறைவன் தான். ஆனாலும் கெட்ட இந்த சொல்லக்கூடிய சைத்தான்கள் வழியோ இந்த ஜின்னு இல்லாத ஒரு வர்க்கம், அதாவது மனிதனுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய முடியாத ஒரு ஜின்னு வந்து எனக்கு உதவிங்கிறது இல்லை. இப்போ ஒரு நல்லதை செய்யறதுக்கு யாரால முடியும்னு கேட்டால் நல்ல ஆத்மாக்கள் நமக்கு நல்லது செய்யும். அதே மாதிரி நல்ல மனிதர்கள் நமக்கு நல்லது செய்ய முடியும். அதே மாதிரி இறந்து போன ஒரு ஆத்மா நல்லது செய்யுன்னு சொன்னால் அது இறைவன் சம்பந்தப்பட்ட ஆத்மாவாக இருந்தா.
கண்டிப்பா.
பின்னர் அங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் இங்கு வந்து சென்ற பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் இங்கு வரும் அனைவருக்கும் பிரியாணி போடுவதாக கேள்விப்பட்டோம். இங்கு வந்திருந்த அனைவருக்கும் பிரியாணி பரிமாறப்பட்டது.
நாங்களும் இந்த பிரியாணியை அமர்ந்து சாப்பிட்டோம். உண்மையில் இங்கு வரும் பக்தர்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பது இந்த பாபாவின் நோக்கமாகும். இவர் பணத்துக்காக எதுவுமே செய்யவில்லை என்றும் இது என்னுடைய மன திருப்திக்காக நான் செய்கிறேன் என்று கூறினார். இதை கூறிய போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
இன்னைக்கு நம்ம கடம்பூர் தர்கால நடந்த பௌர்ணமி சிறப்பு பூஜையில தான் பங்கு பெற்றோம். இதுல கலந்துக்கிட்டு மக்கள் எந்த அளவுக்கு பயன்பெற்றாங்க அப்படின்றதையுமே பார்த்தோம். இதே மாதிரி வேறொரு சுவாரஸ்யமான எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அபிநயா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.